செத்தான் அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஒரு சில நேரம் ஏன் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவோம், அவங்களும் இதுதான் சாக்குன்னு கோவை சரளா வடிவேல் காம்பினேஷன் மாதிரி வீட்டில் நடக்கும். இதெல்லாம் தாண்டி காலையில சண்டைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளார அவங்க அதாவது மீண்டும் ஒன்று சேர்ந்தோம். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வேணும். ஓகேங்களா? அதனாலதான் பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ண முதல் தொண்ணூறு நாள் உன் மனைவியை நல்ல உள்ளங்கையில வச்சு தாங்க, எந்த அளவு தாங்குறியோ அதை நினைச்சு பார்த்து உன் ஒய்ஃப் பின்னாடி நீ என்ன செஞ்சாலும் உன்னோட வாழ்வாங்கன்னு சொன்னார். எனக்கு சொன்னார், பத்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். நானும் தொண்ணூறு நாள் நல்லா தான் தாங்க.
அதுக்கப்புறம் விட்டுட்டீங்களா?
சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க அப்பா சாமி மகராசன் நேற்று நைட்டு அம்மா திருப்பூர் போறோமா, போடாப்பா பெரிய கும்பிடு, நைட்டு கடைசி பஸ்ஸுக்கு வா அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க. ஓகேங்களா? அதுலயும் ஒரு பாசம் இருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க இடம் கொடுக்கலாட்டி நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாதுங்க. காலையில மூணு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சு நமக்கு சுடுதண்ணியெல்லாம் காய வச்சு கொடுத்து, வாட்டர் கேன்ல சுடுதண்ணியெல்லாம் ஊற்றி பேக் எடுத்து வச்சு காதுல மாட்டுறது முதல் கொண்டு யாருக்கு போட்டு அனுப்புறாங்க அப்படின்னா அது ஒரு நம்ம நமக்குள்ளார ஒரு தனித்துவமான அஃபெக்ஷன். பட் அவங்க ஒரு இடத்துக்கு கிளம்புற மாதிரி இருந்தாலும் நம்மளும் அப்படிதான் செய்யறோம். இது மாதிரி பரஸ்பரம் நீ ஆண் நான் பெண் அப்படிங்கிற பேதம் இல்லாம நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை எல்லாத்துக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு சொர்க்கமான ஒரு விஷயமா தான் இருக்கும். புரியுதுங்களா? சரி, திருமண பொருத்தம் பார்க்கறதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஒருத்தர் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், மகேந்திரம், யோனி, ரஜ்ஜு, ராசி, ராசி அதிபதி, வசியம், வேதைன்னு பத்து பொருத்தம் இப்படி பார்க்கறாங்க. ஒரு சில பேரு லக்ன ரீதியா வச்சு பார்க்கறாங்க. ஆனா ரெண்டு ஜாதக கட்டங்களையும் இணைத்து பார்க்கக்கூடிய திருமண பொருத்தம் தான் சிறப்பானது, நிரந்தரமானது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு தாழ்மையான ஒரு எண்ணம். சரி, இந்த இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுவா இருக்குதா அப்படின்னா முதல்ல இதுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இந்த திருமண பொருத்தம் எப்படி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு, ஒரு காலத்துல ஆண்களுக்கு மட்டுமே ஜாதகம் எழுதக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. எங்க வீட்டுல எங்க தாத்தாவோட பிறந்தது மொத்தம் நாலு பொம்பளை பிள்ளைங்க. எங்க தாத்தா மட்டும்தான் ஒரே ஒரு ஆண். எங்க தாத்தாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பிறந்திருக்கிறாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க, ஓலைச்சுவடியில பத்து கட்டம் போட்டிருக்காங்க. ராசி, நவாம்சம், திரேகானம், சம் எக்ஸட்ரா அப்படியே போகுது.
திருக்கணிதப்படி எழுதியிருக்காங்க. ஆனா அவங்களோட பிறந்த தங்கச்சிங்களுக்கு நாலு பேருக்கும் ஜாதகம் எழுதலை. இவங்களுக்கு திருமணம் செய்யும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீரம்மாள் பேர் வந்துச்சுன்னா அந்த வி, இந்த விக்கு ஒரு நட்சத்திரம் எடுத்துருவாங்க. பையனுக்கு ஆல்ரெடி ஜாதகம் எழுதி எழுதி வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்க்க கண்டுபிடிச்ச இந்த திருமண பொருத்தம் இன்னைக்கு இது ஒரு கிராம பகுதியில, குறிப்பா நம்ம புதுக்கோட்டையில நான் ஒரு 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 பதினஞ்சு பத்து நாளைக்கு முன்னாடி இருக்கோம். நானும் நம்ம எங்க நண்பர் ராஜாவும் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போது ஒரு நண்பர் அங்கே பார்த்துட்டு, சார் நீங்க ஜோதிடர் தானே, உங்களை பார்த்துருக்கேன்னு சொன்னார். அப்புறம் சில விஷயம் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சார் இங்கெல்லாம் பத்து பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை அடிக்காத குறைக்கு தான் சார் பார்ப்பாங்க, பத்து பொருத்தம் தான் சார் இங்கே மெயினாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அந்தந்த ஏரியால. இப்போ நீங்க திருச்சி தாண்டி நீங்க தெற்கு மா தென் மாவட்டங்களுக்கு போயிட்டீங்க அப்படின்னா பூராவுமே எல்லாருமே வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் பார்ப்பாங்க. நீங்க திருக்கணிதம் சொன்னீங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தையை முழுங்கிட்டு அப்புறம் சரி சார் பரவாயில்ல சொல்லுங்க அப்படிமா, ஆனா எந்த ரியாக்ஷனும் பண்ண மாட்டாங்க. அப்ப இதுல இந்த திருமண பொருத்தம் விஷயத்துல இன்னமும் கிராம பகுதியிலலாம் பாத்தீங்கன்னா இன்னமும் அந்த பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய பழக்கம் இன்னமும் இருக்கு, இருக்கும். நாளைக்கும் இருக்கும், நாளை மறுநாள் இருக்கும், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சிருக்கும், பத்து வருஷம் கழிச்சிருக்கும். ஆனா பதினோராவது வருஷம் இருக்காது. ஏன்னா கால சூழ்நிலை வந்து கேப் மாற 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 அதுவும் மாறி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பத்து பொருத்தம் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ண ஜாதகம் பூராமே சக்சஸான்னு சொல்ல சொன்னா இல்லை. அதே நேரத்துல ஃபெயிலரான்னு சொன்னா அதுவும் கிடையாது. ஆனா இதனுடைய பர்சன்டேஜ் வேல்யூ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது சதவீதம் இன்னைக்கு பிரச்சனையில தான் இருக்கு. இருபது சதவீதம் தான் நல்லபடியா வாழ்றாங்க. யாருங்க? இந்த பத்து பொருத்தம் பையனோட ராசி நட்சத்திரமும் பெண்ணோட ராசி நட்சத்திரமும் இணைச்சு போடக்கூடிய இந்த பத்து பொருத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் தான் இன்னைக்கு நல்லபடியா இருக்கு. எண்பது சதவீதம் பிரச்சனையோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படிங்க. இப்போ நேற்று ஒரு அப்பாயின்மெண்ட் பார்த்தோம். அவரு எந்த ஊரும் எனக்கு நினைவில்லை. ஒரு ஒரு மேடையில் அடி வாங்கினா ஞாபகம் இருக்கும். நம்ம மேடைக்கு மேடை அடி வாங்குற மாதிரி நிறைய பார்க்கறதுனால அது எனக்கு நினைவில்லை. அதுல சரி என் என் ஆ மதுரை, அவர் கரெக்டாக மதுரை, மதுரைக்காரர். அவங்க வந்து சொல்றாங்க, சார் என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி மேடை வரைக்கும் போயிடுச்சு, ஆனா மேரேஜ் நின்று போச்சுன்னா. என்ன காரணம்னா பையனுடைய லக்னம் கேட்குறேன். பையனுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா